இருக்கானோ அதுக்குரிய பிறவி எடுக்கும். அப்போ அறம் என்று சொல்லப்பட்ட ஒரு கடைபிடித்தால் ஆன்மா ஆற்றல் பெறுது, ஆக்கம் பெறுது. ஆன்மா ஆக்கம் பெறுவதற்கு புண்ணியமும் அருள்பலமும் வேண்டுனான். பூஜையும் பூஜை செய்கிறான், புண்ணியம் செய்கிறான். அப்போ என்ன செய்து, முன் செய்த வினை காரணமாக பல்வேறு வினைகள் சோதனை இருந்தாலும் புண்ணியத்தாலும் பூஜையாலும் முன் செய்த வினைகளை உடைத்தெறிந்து ஆன்மா ஆக்கம் பெறுது. ஆன்மா ஆக்கமே அருளாக்கம், ஆன்மா ஆக்கமே அறத்தின் ஆக்கம். ஆன்மா விளக்கம். ஆன்மா ஆக்கம் பெற்றால் விளக்கம் பெறும். விளக்கம்னா தெளிவடையும். ஆன்மா ஆக்கமே ஆன்மா லாபம். ஆன்மா லாபம் என்பதே அறத்தின் லாபம், அருள் லாபம். அப்போ அந்த ஆக்கம் என்ன செய்து, பல ஜென்மங்களுக்கு செய்த பாவத்தை, பல உடம்பு தாங்கி செய்த பாவங்களை இந்த உடம்பு தாங்கி அந்த பாவசமை நீ இறக்கிவிட வேண்டும். அந்த பாவசமையை நீக்கிவிட்டால், பாவசமை நீங்கினால் ஆன்மா தெளிவடையும். ஆன்மா இருள், ஆன்மா முத பாவத்தின் காரணமாக இருள் அடைந்திருந்தது ஆன்மா. அந்த இருள் காரணமாக அறிவு மங்கியிருந்தது. அறிவு மங்கிய காரணமால் நல்வினை தீமை தெரியாத போயிற்று. நல்வினை தீவினை தெரியாத காரணத்தால் மீண்டும் மீண்டும் பிறந்தான். மீண்டும் மீண்டும் பிறப்பதற்கு காரணம் குணைக்கேடா, உடம்பா, உயிரா, உலகமா என்றான். மீண்டும் மீண்டும் கா மீண்டும் பிறப்பதற்கு காரணம் அறியாமையே. அப்போ பிறப்பெனும் பேதமை நீங்க சிறப்பெனும் செம்பொருள் காண்பதுன்னா, அப்போ பேதமை அறியாமை. அறியாமை வினை காரணமாக வந்ததா? அது உடம்புக்கு உள்ள இயல்பா? மனித வர்க்கம் தோன்றும் போதே அறிந்தும் அறிவும் அறியாமையும் சேர்த்தே வைத்திருக்கிறான். ஒளியும் இருளும் சேர்த்தே படைத்திருக்கிறான். எல்லாம் வல்ல இயற்கை தோற்றுவிக்கும் போது ஒளியும் இருளுமாக சேர்த்து படைத்திருக்கிறான். இருள் என்பது கொனைக்கேடு, ஒளி என்பது நற்குணம். இருள் என்பது அறியாமை, ஒளி என்பது சிறப்பறிவு. இரண்டும் சேர்த்து படைத்திருக்கின்றான் கடவுள். ஏன் அப்படி படைத்திருக்கான் என்றால், இந்த உடல் அமைப்பு அப்படிதான். காமதேகம் நீங்கிவிட்டால் அறியாமை நீங்கிவிட்டது. காமதேகம் இருக்கும் வரை அறியாமை இருக்கும். காமதேகம் நீங்கிவிட்டது, தெளிந்த அறிவு வந்தது. காமதேகம் நீங்கிவிட்டது, கொனைக்கேடு நீங்கிவிட்டது. காமக்கு காம காம காமதேகம் அகற்றுவது நல்ல பண்பு வந்தது. காமதேகம் நீங்கியது, தெளிவான அறிவு வந்தது. அப்போ காமம் என்பது அறியாமை அல்லது பேதமை. அப்போ காமதேகம் என்பது மும்மலத்தால் ஆனது. மும்மலத்தால் ஆன தேகம் நீங்கினால் அன்றி ஒருவன் தெளிவடைய முடியாது. அப்போ மும்மலம் மும்மலம் என்று சொல்லப்பட்ட ஆணவம் கன்மம் ஆகி மலச்சல சுக்கிலம் தோற்றுவிக்கும் போதே இது போன்ற குற்றம் இருளும் ஒளியுமாக அது சுத்தம் அசுத்தமாக தோற்றுவிக்கிற இயற்கை.